அன்பர்களே வணக்கம். இன்று சிவனடியார்களில் மிகச் சிறந்தவர் என்று அறியப்படும் போற்றப்படும் விறன்மிண்ட நாயனாரை பற்றி அறிய இருக்கின்றோம். வேளாண்குடியைச் சேர்ந்த இவர் பிறந்த இடம் செங்கண்ணூர் என்றும் முக்தி அடைந்தது திரு ஆரூர் என்றும் அறியப்படுகிறது. அடியவர்களின் பெருமைகளை பற்றி பேசுவதே தன் உயிர் மூச்சாக கொண்டவர் இவர். இவரை சுந்தரர் விரிபொழில்சூழ் கொன்றையர் விரண்மிண்டற்கடியேன் என்று பாடுகிறார். ஒரு நாள் திருவாரூர் தியாகேசர் கோயில் தேவாசிரியர் மண்டபத்தில் அடியவர்களோடு பேசிக்கொண்டிருந்தார் விறன்மிண்டர். அப்பொழுது சுந்தரர் சிவனை தரிசிக்க அந்த கோயிலுக்கு வந்து கொண்டிருந்தார். சுந்தரர் தேவாசிரிய மண்டபத்தை கடந்து அங்கே அமர்ந்திருந்த விரண்மீண்டரையும் மற்ற அடியவர்களையும் கவனிக்காமல் சிவனை வணங்க நேராக உள்ளே சென்று விட்டார். விரண்மீண்டருக்கு வந்ததே கோபம். உடனே மற்ற அடியவர்களை பார்த்து சொன்னார், சிவன் அடியார்களை வணங்காமல் நேராக சிவனை வணங்கச் சென்ற இந்த சுந்தரர் அவரையும் அவருக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற இறைவனையும் நான் சைவத்தை விட்டே ஒதுக்குகின்றோம் என்று சொல்லிவிட்டார். அதுவரையில் சுந்தரரை பற்றி மிக பெருமையாக பேசிக்கொண்ட விறன்மிண்டர் அடியவர்களை மதிக்காமல் சென்ற சுந்தரரின் அந்த போக்கு அவரை மிகவும் பாதித்து விட்டது. செய்தியை அறிந்த சுந்தரர் மிகவும் வருத்தப்பட்டு இறைவனிடத்தில் மீண்டும் உள்ளே சென்று விறன்மிண்டர் கோபத்தை இறைவனிடம் சொல்லி வருத்தப்பட்டார். சிவன் விரல்மீண்டாரை ஒன்றும் சொல்லாமல் சுந்தரர் தனக்கு நண்பருக்கு சமமானவர் என்றபடியாலே நிலைமையை புரிந்து கொள்வார் சுந்தரர் என்று நினைத்து அடியவர்களின் பெருமை சேர்க்கும் திருத்தொண்டர் தொகைப்பாட சுந்தரருக்கு அருள் செய்தார். சுந்தரர் திருத்தொண்டர் தொகை பாடினார். இது கண்டு விறன்மிண்டர் மனம் மிக மகிழ்ந்தார். இந்த நிகழ்வின் சிறப்பு என்ன? எப்படி நாரதர் கலகம் நன்மையில் முடியுமோ அதுபோல் விரல்மீண்டரின் கோபம் ஒரு காரணமாக அமைந்து சுந்தரரை திருத்தொண்டர் தொகை பாடும்படி ஆயிற்று. அந்த திருத்தொண்டர் தொகைதான் பிற்காலத்தில் சேக்கிழாருக்கு பெரிய புராணம் எழுத மிக பெரும் துணை செய்தது என்பதை நாம் அறிவோம். விறன்மிண்டர் அடியவர் மீது கொண்ட பற்றினால் சிவன் அவருக்கு முக்தி அளித்து தன் பூதகணங்களின் தலைவனாக ஆக்குகிறார். சிவபெருமானையே சைவத்திலிருந்து நான் விலக்கி வைக்கின்றேன் என்று ஒரு சிவத்தொண்டன் சொல்கிறான் என்றால் நாம் என்ன சொல்ல இருக்கிறது? அவருக்கு சிவனை விட அடியவர் பெருமைகளை நேசிப்பதே சாலச் சிறந்தது. அதுவே சைவத்தை காப்பாற்றும் என்று நம்பினார் விறன்மிண்டர். விறன்மிண்டர் அவருடைய குரு பூஜை சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் வருகிறது. அடியவரை பணிந்து பின் ஆண்டவனை வணங்கு சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.